भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
இறப்பவர்கள் வைகுண்டவாசம் செல்ல என்ன செய்ய வேண்டும்? அதாவது இதற்கு முன்னால் இறந்த நபர்கள் கிடையாது. திடீரென்று ஒரு இறப்பு சம்பவம் ஒரு வீட்டில் நடக்குது அப்படின்னா அவர்கள் பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசமானவங்களாக இருக்கலாம், தாத்தா பாட்டிமார்களாக இருக்கலாம், அப்பா அம்மாமார்களாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் திடீரென்று இறக்கும் பொழுது அன்றைய நாள் இறுதி யாத்திரை ஆரம்பிப்பதற்கு முன்னால் செய்யக்கூடிய அந்த ஏஷ்டி என்னும் பிரேதச் சடங்கு, அந்த ஏஷ்டி என்னும் பிரேதச் சடங்கு இது அனைத்து சமுதாய மக்களும் தாராளமான முறையில் செய்யலாம். இது அனைவருக்கும் பொதுவான ஒரு வீடியோ பதிவு. அவங்கவங்க சாஸ்திர சமுதாய வழக்க விதிமுறைகள்லாம் கடைபிடித்து கடைசி கட்ட காரியங்கள் நீர்மாலை எல்லாமே எடுக்கிறதுக்கு முன்னால் பிரேதத்தை குளிப்பாட்டுவாங்க. அப்படி பிரேதத்தை குளிப்பாட்டியவுடன் அந்த கடைசி கட்ட காரியங்களுக்கு எடுத்து செல்லும்போது பசுமாட்டு கோமியத்தால் அந்த பிரேதத்தை கழுவ வேண்டும். கழுவுனதுக்கு பின்னால் அந்த ஒரு வெள்ளை துணி, மல்லு துணின்னு சொல்லி போட்டு அந்த பிரேதத்தை அந்த துணியில் கட்டுவாங்க எல்லா பக்கமும். அப்படி அந்த துணி கட்டும் போகிறதுக்கு முன்னால் பிரேதத்தை வைக்கக்கூடிய அந்த மல்லு துணி மேலே விரித்து அதுக்கு மேலே பிரேதத்தை வைக்கும் பொழுது அந்த மல்லு துணி மேலே, அந்த வெள்ளை துணி மேலே தர்ப்பை புற்களை படர வைக்கணும். அதாவது தர்ப்பை புல் வாங்கிக்கிறணும். வாங்கி அதை மேலேருந்து வரிசையாக அந்த பாடி தலையிலேருந்து கால் வரையும் எந்த அளவு வருகிறதோ அது வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தர்ப்பை புற்களை போட்டு படர வைக்கணும். அதற்கு மேலே கருப்பு எள்ளு, ஒரு 100 கிராம் கருப்பு எள்ளு வாங்கி அந்த தர்ப்ப புல்லுக்கு மேலே அந்த எள்ளையும் தூவி விட வேண்டும். அதற்கு மேலே இறந்த நபர்களுடைய பிரேதத்தை பசுமாட்டு கோமியத்தால் கழுவப்பட்ட பிரேதத்தை வைத்து வச்சு அதை கட்டுறதுக்கு முன்னால் வலது கையில், அந்த வலது கையில் இடுக்கில் தர்ப்பை புற்கள் கொஞ்சம் கையில் வச்சு அப்படி பிடிச்ச மாதிரி வைக்கணும். அந்த விரல்களை எடுத்து விட்டு இடது கையில் வந்து துளசி இலைகள், துளசி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த துளசி இலையை இடது கையில் வைத்து அப்படியே வந்து துணியை வந்து மேலே அப்படியே கட்டி கடைசியில் இறுதி யாத்திரை கிளம்பும் பொழுது அந்த யாத்திரைகள் வந்து கிளம்பி மயானக்கரை சுடுகாடு வந்து சென்ற பின்னால் அதை அப்படியே, அதாவது உள்ளே எப்படி என்னென்ன செஞ்சுருப்பீங்க, பிரேதத்தை கடைசியில் எடுத்து இறுதி யாத்திரை கிளம்பும்போது கோமியத்தால் கழுவி அதற்கப்புறம் அந்த வெள்ளை துணி மேலே வைக்கிறதுக்கு முன்னால் தர்ப்பை பொருட்களை படர வச்சு அதுக்கு மேலே கருப்பு எள்ளுகளை தூவி வலது கையில் தர்ப்பை புல்லும் இடது கையில் கை விரல்களில் துளசி இலையும் வைத்து அப்படியே மயானக்கரை சென்று எரியூட்டல் செய்தாலோ, அதாவது எரிச்சாலோ அல்லது புதைத்தாலோ வைகுண்ட வாசம் நிச்சயம் என்கிறது கருட புராண சாஸ்திரம். அதனால் இறப்பவர்கள் அன்றைய நாள் வந்து செய்யக்கூடிய இந்த சடங்கு அந்தியேஷ்டி என்று சொல்லக்கூடிய பிரேத சடங்கு அனைத்து மதத்தினரும் அனைத்து சமுதாயத்தினரும் தாராளமான முறையில் செய்யலாம். இறந்தவர்களை இறப்பவர்களை, அதாவது இறப்பவர்களை வைகுண்டவாசம் செல்வதற்கு இந்த பரிகாரங்கள் மூலமாக செஞ்சு இந்த சடங்கு சாஸ்திரங்களை செஞ்சு இறப்பவர்களை வைகுண்டவாசம் செல்ல வைக்க வேண்டும். அது உங்களுடைய கடமை.
Bhoothanatha Sadananda.